Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்லி அரிசி வச்சு நம்ம இட்லியோ தோசைக்கோ மாவு அரைக்கலான்னு சொல்லிட்டு ஊற வச்சுருந்தேன். பார்லி அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன், இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன், அரை டம்ளரில் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருந்தேன், ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து வெந்தயம் எடுத்திருந்தேன். எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். இப்போ தான் நான் வந்து அரைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லாவே வந்து ஊறிடுச்சு. பார்லி அரிசி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பார்லி கஞ்சி கூட வச்சு குடிக்கலாம். கருப்பு கவுனி அரிசி நம்ம கஞ்சி செய்கிறோம் இல்லையா, அதிலலாம் வந்து நம்ம பார்லி அரிசி யூஸ் பண்ணுவோம். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து கஞ்சி கூட வச்சு குடிக்கலாம். அப்புறம் வந்து உப்புமா மாதிரிலாம் செஞ்சு கூட சாப்பிடலாம். பொங்கல் இந்த மாதிரிலாம் கூட செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து சரி நம்ம idlydosa இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நான் அரைக்கிறேன். அது வந்து இங்கே பாருங்கள், ஒரு தடவை அரைச்சி எடுத்து ஊற்றிருக்கேன். பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை எல்லா மாவையும் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாவு இந்த மாதிரி மாவு எல்லாமே நான் அரைச்சிட்டேன். இப்போ வந்து உப்பு போட்டு கலக்கிக்கலாம். கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கையிலே கலக்கிக்கோங்க. நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் நம்ம வந்து கலக்கி வைப்போம் இல்லையா, அதே மாதிரியே தான். அரைக்கும் போதே நல்லா வந்து உளுந்து அரைக்கும் போது எப்படி பொத பொதன்னு இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. பார்க்கலாம் எப்படி இட்லியோ தோசையோ ஏதாவது ஊற்றினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு வந்து உப்பு போட்டு நல்லா கலக்கியாச்சு. நம்ம எப்பவும் போல் இட்லி மாவு கலக்கிறோம்ல அதே மாதிரி தான் நான் கலக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நைட்டு வெளியவே தான் இருக்கும். நல்லா பொங்கினதுக்கப்புறம் இட்லி ஆர் தோசை எதுனாலும் செய்யலாம். நான் வந்து நாளை காலைல இட்லியோ தோசையோ எது செஞ்சாலுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், பார்லி அரிசி வச்சு இட்லி மாவு ரெடி பண்ணியாச்சு.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.